அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மகாளயபட்சம் அப்படின்னா என்ன, முன்னோர்களை வீட்டிற்கு அழைக்கும் முறை என்ன, யார் தர்ப்பணம் கொடுக்கணும், பெண்கள் தர்ப்பணம் செய்யலாமா, முன்னோர்கள் ஆசி பெற பதினைந்து நாட்கள் எள்ளும் தண்ணீரும் இறைக்கும் முறை என்ன, பதினைந்து நாட்களை தவற விட்டா இந்த ஒரு நாளை தவற விடாம பண்ணணும், அது எந்த நாள், மகாபரணி என்னைக்கு, பதினைந்து நாட்கள் செய்யும் தர்பையும் அதனால் உண்டாகும் அதீத பலன்களும் என்ன, மகாலயபட்சத்தோட சிறப்புகள் என்ன அப்படின்றத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மகாலயம் அப்படின்னா பெரிய கூட்டம், பட்சம் அப்படின்னா பதினைந்து நாட்கள். அதாவது பதினைந்து நாட்கள் பித்ருலோகத்துல இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் பூமிக்கு வந்து நம்மோட தங்கி இருப்பாங்க. அந்த நேரத்துல அவங்கள வரவேற்கிற விதமா நம்ம தர்ப்பணம் பண்ணி வழிபாடு செய்யணும். மகாலயபட்சம் துவங்கும் மாதம் எப்ப அப்படின்னு பார்த்தோம்னா, ஆவணி மாதம் பௌர்ணமிக்கு அப்புறம் வர பிரதமை நாள்ல துவங்கி அடுத்து வரும் பதினைந்து நாட்கள் மகாலயபட்சம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். மகாலய பட்ச காலத்தோட நிறைவா வர்றதுதான் மகாலய அமாவாசை. எல்லா அமாவாசையும் நம் தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களை வழிபடுறது ரொம்பவே முக்கியம். இன்கேஸ் அதெல்லாம் மிஸ் பண்ணா கூட ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை, இந்த மூன்று அமாவாசையும் நம்ம தவறாம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். மகாலயபட்சம் தோன்றிய கதை என்ன அப்படின்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். மகாபாரதத்துல கர்ணன் இறந்ததுக்கு அப்புறம் அவர் நேரடியா நரகத்துக்கு அழைச்சிட்டு போயிட்டாங்களாம். அவர் செஞ்ச புண்ணிய பலனுக்காக அவர் சாப்பிடறதுக்காக தங்கமும் நகையும் உணவா கொடுத்தாங்களாம். தங்கத்தை நம்ம உணவா சாப்பிட முடியாது இல்லையா, அதனால குழம்பிய கர்ணர் அது பத்தி தர்மராஜா கிட்ட போய் கேட்டாங்களாம். தர்மராஜா கொடுத்த விளக்கம் என்ன அப்படின்னா, நீ இருந்த காலத்துல பெரிய கொடைவள்ளலா கேட்டவர்களுக்கு இல்ல அப்படின்னு சொல்லாம எல்லாத்தையும் வாரி வழங்கின. ஆனா கடைசி வரைக்கும் உன்னோட முன்னோர்கள் யார் அப்படின்னு தெரியாததுனால நீ வாழ்நாள்ல ஒரு முறை கூட உன்னுடைய முன்னோர்களுக்கு பிண்ட தர்ப்பணம் அளித்து அவங்கள திருப்திப்படுத்தவே இல்ல. அதனால நீ எவ்வளோ பெரிய புண்ணியம் செஞ்சிருந்தாலும் உனக்கு சொர்க்கத்துல இடம் கிடையாது அப்படின்னு சொல்லி யம தர்மராஜா சொன்னாரா. வாரி வழங்கும் வள்ளல் கர்ணருக்கே இந்த நிலைமைனா பாத்துக்கோங்களேன். அதோட கர்ணருக்கு பதினைந்து நாட்கள் அவகாசம் அளிச்சு பூமிக்கு போயிட்டு வர்றதுக்கு அனுமதி வழங்கினாரா யம தர்மராஜா. பூமிக்கு வந்த கர்ணர் தன்னுடைய முன்னோர்கள் யார் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சு அவங்களுக்கு தர்ப்பணம் அளித்து சிரார்த்த காரியங்களை நிறைவா செஞ்சதுக்கு அப்புறம் தான் கர்ணருக்கு சொர்க்கத்துல இடம் கிடைச்சதா சொல்லுது புராணம். கர்ணர் பூமியில வந்து தங்கியிருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்த காலத்தை தான் மகாலயபட்ச காலம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதாவது ஒருவர் வாழ்ற காலத்துல எப்படிப்பட்ட தர்மனா இருந்தாலும் ஒரு முறையாவது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளித்து அவங்கள திருப்திப்படுத்தினா மட்டும்தான் அவங்களுக்கு பித்ருலோகத்துல சுகமான வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்றது இதோட பொருள். இந்த வருஷம் மகாலயபட்சம் எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மகாளயபட்ச காலமா இருக்கு. தர்ப்பணம் பார்த்தோம்னா ரெண்டு வகையான தர்ப்பணம் இருக்கு. ஒன்னு பித்ரு தர்ப்பணம், இன்னொன்னு காருண்ய தர்ப்பணம். பித்ரு தர்ப்பணம் அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்களுக்கு செய்யற தர்ப்பணம் பித்ரு தர்ப்பணம். தந்தை வழி அப்படி இல்லைன்னா தாய் வழி முன்னோர்கள் இறந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு செய்யற தர்ப்பணம். காருண்ய தர்ப்பணம் அப்படின்னா பிரிந்த உறவினர்கள், அதாவது ரத்த பந்தம் இல்லாத உறவினர்கள், நண்பர்கள், அந்நியர்கள், செல்ல பிராணிகள், விலங்குகள், பறவைகள், பூச்சிகள், இவங்களுக்கு செய்யற தர்ப்பணம் காருண்ய தர்ப்பணம். தர்ப்பணம் யாரு கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். தந்தை அப்படி இல்லைன்னா தாய் இல்லாத ஆண்மகன் கொடுக்கலாம். ரெண்டு பேருமே இல்ல அப்படின்னாலும் கொடுக்கலாம். தந்தை, தாத்தா, கொள்ளு தாத்தா, பாட்டி, கொள்ளு பாட்டி, தாய் வழி தாத்தா, பாட்டி அப்படின்னு மூணு தலைமுறைகள்ல இருக்கிறவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். பெண்கள் தர்ப்பணம் கொடுக்கலாமா அப்படின்னு பார்த்தோம்னா பெண்கள்ல கணவர் இல்லாத பெண்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம். ஆனா சுமங்கலி பெண்கள் தர்ப்பணம் கொடுக்க கூடாது. இன்கேஸ் அவங்க தர்ப்பணம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாலும் வீட்டுல படையல் மாதிரி போட்டு முன்னோர்களுக்கு வழிபாடு செய்யலாமே தவிர தர்ப்பணம் கொடுக்க கூடாது. முக்கியமா அமாவாசை தினத்தன்று பெண்கள் விரதம் இருந்து முன்னோர்களுக்கு வழிபாடு செய்யக்கூடாது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யும் முறை. தர்ப்பணம் செய்யறதுக்கு முன்னாடி இந்த ஆறு விஷயங்களை நம்ம பார்க்கணும். தர்ப்பணம் ராமேஸ்வரம், கன்னியாகுமரி, சிவகாசி, தென்காசி, வாரணாசி இந்த மாதிரியான கடற்கரையோரம் இருக்கிற இடங்களுக்கு அந்தணர்களை அழைச்சு தர்ப்பணம் செய்யலாம். இன்கேஸ் அந்த மாதிரி செய்ய முடியல அப்படின்னா வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற கோயில்ல எங்க தர்ப்பணம் பண்றாங்களோ அந்த கோயில்ல போயிட்டு நம்ம தர்ப்பணம் கொடுக்கலாம். இன்கேஸ் அதுவும் பண்ண முடியல அப்படின்னா வீட்லயே கூட தர்ப்பணம் பண்ணலாம். எப்படி எளிமையான முறையில வீட்டுல தர்ப்பணம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதெல்லாம் எடுத்து வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் உட்காரத்துக்கு ஒரு பாய், அப்படி இல்லைன்னா மரப்பலகை, அப்படி இல்லைன்னா சுத்தமான துணியை கூட நம்ம பாய் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அதை எடுத்து வச்சுக்கணும். மரம், செம்பு, பித்தளை, வெள்ளி இதனால் ஆன சுத்தமான தட்டு எடுத்துக்கணும். உங்களோட இடது கையில பிடிக்கிறதுக்கு வசதியா பஞ்சபாத்திரம் எடுத்துக்கணும். கருப்பு எள் எடுத்துக்கணும். ஆண்களா இருந்தா கருப்பு எள், பெண்கள் தர்ப்பணம் செய்ய போறாங்க அப்படின்னா வெள்ளை எள் பயன்படுத்தணும். அடுத்ததா தர்பா புல் எடுத்துக்கணும். தர்பை புல்லால் செய்யப்பட்ட பவித்ரம் வலது கையோட மோதிர விரல்ல நம்ம அணிஞ்சுக்கணும். சோ இதெல்லாம் தான் தேவையானது. அந்த தாம்பலத்தை ஃபர்ஸ்ட் வச்சுட்டு உள்ளங்கையில கருப்பு எள் கொஞ்சம் வச்சுட்டு பஞ்சபாத்திர தண்ணிய அந்த எள்ளு மேல அப்படியே ஊத்தணும். மோதிர விரலும் கட்டை விரலுக்கு வழியா அந்த எள்ளு அந்த தாம்பலத்துல விழற மாதிரி நம்ம தர்ப்பணம் கொடுக்கணும். தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது நம்ம முன்னோர்களோட பேரை சொல்லி இந்த மந்திரத்தையும் சொல்லி நம்ம தர்ப்பணம் கொடுக்கணும். மெய்யில் விளங்கும் ஜோதி மெய்யுணர்ந்த மேல் நீத்தார் மனம் குளிர வார்த்த எள் நீர் ஏற்று மனம் குளிர்வீர் மனம் குளிர்வீர் மனம் குளிர்வீரே அப்படின்ற மந்திரத்தை சொல்லி நம்ம எள்ளும் நீரும் இறைக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு முன்னோர்கள் பேரையும் சொல்லி எள்ளும் நீரும் இறைச்சு இந்த மந்திரத்தை சொல்லி நம்ம தர்ப்பணம் கொடுக்கணும். முடிஞ்சதுக்கு அப்புறம் கையில எள்ளு இல்லாத அளவுக்கு தண்ணியில கையை கழுவிட்டு அந்த தாம்பூலத்துல ஊத்திரணும். அதுக்கப்புறம் தர்பையும் அந்த தாம்பூலத்திலேயே போட்டுட்டு நீர்நிலையில எடுத்து போய் கரைச்சிடணும். நம்ம தர்பை கொடுக்கும் பொழுது செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, முன்னோர்களை மனதார நினைச்சுக்கணும், காசி விஸ்வநாதரை மனதுல நினைச்சுக்கணும், இந்த ஸ்லோகத்தையும் நம்ம சொல்லணும். இந்த மூணு விஷயத்தை நம்ம தவறாம பண்ணணும். சோ தர்ப்பணம் செய்ய வேண்டிய நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா சூரிய உதயத்துக்கு அப்புறம் தான் நம்ம செய்யணும். ஆறு மணில இருந்து ஒரு மணிக்குள்ள நம்ம செய்யலாம். இதுல ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரமா பார்த்து செஞ்சுக்கலாம். எள்ளும் தண்ணீரும் நம்ம இறைச்சதுக்கு அப்புறம் முன்னோர்களுக்கு பிடிச்ச உணவை நம்ம சமைச்சு அவங்க போட்டோவுக்கு முன்னாடி ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏத்தி வச்சுட்டு நம்ம படைச்ச அந்த படையலை போட்டு நம்ம முன்னோர்களை மனதார வழிபட்டு விரதத்தை முடிக்கணும். விரதம் இருந்து வழிபடுறது அதீத பலன்களை தரும். முன்னோர்களை வழிபாடு செய்யறது காலையிலையும் செய்யணும். அதே மாதிரி மாலை நேரத்துல ஆறு மணிக்கு அப்புறமும் நல்லெண்ணெய் தீபம் ஏத்தி அவங்கள மனதார வழிபடணும். இந்த பதினஞ்சு நாட்களும் நம்ம முன்னோர்களை வழிபடணும். இன்கேஸ் நீங்க மிஸ் பண்ணிட்டா கூட ரெண்டு நாள் நம்ம மிஸ் பண்ணாம முன்னோர்களை வழிபடணும். ஒன்னு பரணி நட்சத்திரம் நாள் அன்னைக்கும், இன்னொன்னு மகாலய அமாவாசை நாள் அன்னைக்கும் நம்ம முன்னோர்களை நிச்சயம் வழிபடணும். பரணி நட்சத்திரம் என்னைக்கு அப்படின்னா இருபத்தி ஒன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை காலை எட்டு நாலுக்கு தொடங்கி இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஆறு நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் பரணி நட்சத்திரம் இருக்கு. பரணி நட்சத்திரத்துக்கு அதிதேவதை யாரு அப்படின்னா தர்மராஜா. முன்னோர்களை காக்குறது யம தர்மராஜா. நாள் அன்னைக்கு நம்ம முன்னோர்களை வழிபடும் பொழுது பலன்கள் அதீதமா இருக்கும். முக்கியமா இந்த நாள் அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டியது தானம், அன்னதானம் நிச்சயமா செய்யணும். தெரிஞ்சவங்களை வீட்டுக்கு கூப்பிட்டு வச்சு சாப்பாடு போடலாம். அப்படி இல்லைன்னா யாருக்காவது ஒரு மூணு பேத்துக்காவது நம்ம அன்னதானம் பண்றது ரொம்பவே நல்லது. நமக்கு கிடைக்கிற ஒவ்வொரு புண்ணியமும் நம்ம செய்யற தானத்தை பொறுத்து தான் இருக்கு. நம்ம வந்து அன்னதானம் செய்யலாம், வஸ்திர தானம் பண்ணலாம், தண்ணீர் கூட தானமா கொடுக்கலாம், பசுக்கு அகத்திக்கீரையும் வாழைப்பழமும் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி நம்ம தானம் செய்யும் பொழுது முன்னோர்கள் ஆசீர்வாதம் நமக்கு முழுமையா கிடைக்கும். மகாலயபட்சம் காலத்துல நம்ம முன்னோர்களை வழிபடுறதுனால என்ன பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா முன்னோர்களோட ஆசீர்வாதம் நமக்கு முழுமையா கிடைக்கும். முன்னோர்களோட ஆசீர்வாதம் இருந்தா மட்டும்தான் எல்லா சுபகாரியமும் தடையில்லாம நடக்கும். தீர்க்கும் கர்ம வினைகள், சகல பாவங்கள், நம்மளுடைய தீ வினைகள் எல்லாமே நீங்கி புண்ணியம் உண்டாகும். முக்கியமா பித்ருதோஷம் நீங்கும், தீராத நோய், திடீர் விபத்து இதெல்லாம் ஏற்படாம இருக்கும். நல்ல சுபிக்ஷமான வாழ்க்கை அமையும், செல்வ செழிப்பு உண்டாகும். வாழ்க்கையில இருக்கிற எல்லா தடைகளும் நீங்கி முன்னோர்களோட ஆசீர்வாதம் நமக்கு முழுமையா கிடைக்கும். மதியம் படையல் போட்டதுக்கு அப்புறம் அத காகத்துக்கு ஒரு பிடி சாதம் எடுத்து அதோட எள்ளும் நீரும் விட்டு கூட கொஞ்சம் பருப்பையும் சேர்த்து காகத்துக்கு நம்ம உணவு வச்சதுக்கு அப்புறம் தான் வீட்டுல இருக்கிறவங்க விரதத்தை முடிக்கணும்.
சோ இப்படிதான் மகாலயபட்ச காலத்துல நம்ம முன்னோர்களை வழிபடணும். கட்டாயம் உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.